சார், இப்போ மிக எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய மக்களவை தேர்தல், தொகுதி பங்கீடு, கூட்டணி உடைய யார் முதுகில் யார் ஏறுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து குதிரை பேரன்னு சொல்லாமல் நடக்கக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். யார் யாரெல்லாம் யார் யாரை திட்டி கொண்டு இருந்தாங்களோ அவர்களோடு அவர்கள் கை கொடுக்கக்கூடிய கால சூழலை இப்போ பார்க்குறோம். இப்போ பாமக அப்படிங்கிற ஒரு கட்சி எந்த அளவுக்கு அதிமுகவை பேசிகிட்டு இருந்தாங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அதிமுக பாமகவை எந்த மாதிரி கோணத்தில் பார்த்துட்டு இருந்தாங்கிறது நம்ம தெரிஞ்ச ஒரு விஷயம். திராவிட கட்சிகளே வந்து ஒழிக்கிறதுக்கான எங்களுடைய ஆயுதம் எங்கள்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உச்சபட்சமான குரல் கொடுத்தவர்களில் இந்த பாமகவுடைய தந்தை மகனார் ரெண்டு பேரும் நம்ம பார்த்துருக்குறோம் ஊடகங்கள் வாயிலாக. இப்போ இந்த இருவருடைய கூட்டணியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அரசியல் கூட்டணிகள் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது பார்க்கும் பொழுது, குறிப்பாக தமிழகத்தில் உண்மையிலேயே மக்கள் ச்சே என்ன இப்படி ஒரு அரசியலா என்று காரி துப்பக்கூடிய அளவில் இன்றைக்கி அரசியல் கூட்டணிகள் ஏற்பட்டிருக்கிறது. யார் யாரை வைத்தார்களோ அவர்களுடனே கூட்டணி. நீங்கள் அதிமுக பாமகவாக இருந்தாலும் சரி, திமுக கூட்டணியில் இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு கூட்டணியுமே வந்து யாரையெல்லாம் போன தேர்தல்களில் எதிர் எதிர் நிலையில் நின்று கடுமையாக விமர்சித்தார்களோ அவர்களெல்லாம் இன்றைக்கு ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள். அப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டணி அந்த கூட்டணியை வைது, அந்த கூட்டணி இந்த கூட்டணியை வைது, எப்படி வைறாங்கன்னு பார்த்தா, நீ இவ்வளோ கொள்ளையடிச்ச, நான் இவ்வளோ கொள்ளையடித்தேன், நீ இன்ன துரோகம் பண்ண, நான் இன்ன துரோகம் பண்ணேன், அப்போ நல்லது என்னென்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் ஒருத்தரும் பண்ணுறது மாதிரி தெரியல. அப்போ இந்த அரசியல் கட்சிகள் வந்து நான் எதிர்பார்த்தேன், இந்த மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் பல்வேறு இடங்களில் நான் வலியுறுத்தியிருக்கிறேன். அதாவது ஒரு மிக அறுதி பெரும்பான்மை பலத்தை நாடாளுமன்றத்தில் நாம் ஒரு கட்சிக்கோ ஒரு தனிநபருக்கோ கொடுக்கும் பொழுது அந்த கட்சியும் அந்த தனிநபரும் அதிகாரத்தால், ஆணவத்தால், அகங்காரத்தால், அதிகார போதையால், ஊழலால், மதவாதத்தால், லஞ்சத்தால் அவர்கள் வந்து இந்த இந்தியாவிற்கு எதிராகத்தான் செயல்பட்டிருக்கிறார்களே ஒழிய அவர்களால் இந்த நாடு வளர்ச்சி அடைந்ததாக சரித்திரமே இல்லை. ஆனால் என்றைக்கு இந்த இந்தியா பெரும்பான்மை பலத்தை கொடுக்காமல் அனைத்து கட்சிகளுக்கும் சிறுபான்மையை கொடுத்து ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராமை அரைவ் பண்ணி அதில் வந்து ஆட்சி நடத்தும் பொழுது ஆட்சி நல்லாட்சியாக நல்லாட்சியாக நடந்திருக்கிறது. நீங்கள் குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நரசிம்மராவ் அவர்கள் வந்து சிறுபான்மை ஆட்சியை கொடுத்தார்கள். அவரால் தான் இந்தியா பொருளாதாரம் வந்து பொருளாதார சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டு இந்தியா ஏற்றுமதியில் வந்து நான் லீனியர் குரோத்தை அச்சீவ் பண்ணுச்சு. அடுத்து வாஜ்பாய் அவர்கள், அவர் வந்து சிறுபான்மை அரசை தான் அமைத்தார். அப்போ இந்த சிறுபான்மை அரசை அமைக்கும் பொழுது அந்த வாஜ்பாய் அவர்கள் இந்தியாவை அணுசக்தி வல்லமை பெற்ற நாடாக மாற்றி காண்பித்தார். அது மட்டுமல்ல, இந்தியாவை கோல்டன் குவாட்ரிலேட்டரல் என்ற ரோடு மூலமாக, தங்க நாற்கர சாலை மூலமாக இணைத்தார். இந்தியா வந்து ஒரு வளர்ச்சி பாதையை, எக்கனாமியில் பொருளாதார வளர்ச்சியை எய்தியது. அப்போ நமக்கு இப்போ தேவை எப்படின்னா, இன்றைக்கி கடந்த பத்தாண்டு கால காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தாலும் சரி, அடுத்த ஐந்தாண்டு கால மோடி ஆட்சியாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே வந்து அறுதி பெரும்பான்மை பலம், மிருக பெரும்பான்மை பலம். அப்போ இது ரெண்டுமே வந்து காங்கிரஸ் ஆட்சி ஆணவத்தின் உச்சிக்கு சென்றது, அதிகார எல்லைக்கு சென்றது, ஊழலின் உச்சத்திற்கு சென்றது. ப சிதம்பரத்தினுடைய மக்கள் விரோத கொள்கைகள் வந்து இந்தியர்களை வாட்டியது, வதக்கியது, கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக இருந்தது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை மொத்த மொத்தமாக ஒழிச்சுவிட்டு புதிய ஓய்வூதிய திட்டத்தை ஃபோர் not one K பிளானை இந்தியாவுக்கு கொண்டு வந்து அந்த அதில் ஒரு இருபத்தெட்டு சதவீதத்தை அந்த பென்ஷனில் வரக்கூடிய பத்து சதவீத பிடித்தல்லேருந்து வரக்கூடிய அந்த பென்ஷனில் வரக்கூடிய தொகையில் இருபத்தெட்டு சதவீதத்தை ஒரு பத்து பன்னெண்டு மல்டிநேஷ்னல் பேங்க் மூலமாக வர்த்தக சந்தை, அதாவது ஷேர் மார்க்கெட்டில் போட்டு இன்றைக்கி பென்ஷனே கிடைக்காத நிலைமைக்கு இன்றைக்கி உருவாக்கி விட்டாங்க. பென்ஷன் வாங்காமல் செத்தவர்கள் அதிகம். இதற்கு காரணம் ப சிதம்பரத்தினுடைய மக்கள் விரோத கொள்கைகள். ஆனால் ப சிதம்பரத்தினுடைய மக்கள் விரோத கொள்கையை ஒன்றை கூட மாற்றாமல் காங்கிரஸ் அரசை குறை சொல்லி, காங்கிரஸ் அரசு ஊழலில் ஊறியது, மக்கள் விரோதமாக நடக்கிறது, மாநில சுயாட்சியை கழுத்தை நெரிக்கிறது என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த பிரதமர் மோடி அவர்கள் இன்றைக்கு ப சிதம்பரத்தினுடைய மக்கள் விரோத கொள்கையில் ஒன்றை கூட மாற்றலை, அத்தனையும் பன்மடங்கு அதிதீவிரமாக இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். இதன் மூலமாக டிமானிட்டைசேஷனால் இந்தியா பாதிக்கப்பட்டது. ஒரு கருப்பு பணமும் வெளியே வரல, அத்தனை கருப்பு பணமும் இன்றைக்கு திரும்பவும் கருப்பு பணமாக மாறி நிற்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு சூட்கேஸில் போன எடுத்துகிட்டு போன கருப்பு பணம் இன்றைக்கி ஒரு சூட்கேஸில் ஈஸியாக தூக்கிட்டு போகிற அளவுக்கு இன்றைக்கி ஈஸி பண்ணி கொடுத்துருக்கிறார் பாரத பிரதமர் மோடி அவர்கள். அது மட்டுமல்ல, ஜிஎஸ்டி மூலமாக ஜிஎஸ்டி அமுல்படுத்தப்பட்ட பின்பு ஜிஎஸ்டியை இருபத்தெட்டு சதவீதத்தை அமுல்படுத்தி மக்களை ச க கசக்கி வதக்கி அந்த சிறு குறுந்தொழில்களை அழித்தவர் ப சிதம்பரம் என்று சொன்னால், சிறு குறுந்தொழில்களை காலிலே போட்டு மிதித்து ஒன்றுமில்லாமல் செய்தவர் மோடி அவர்கள். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா mid cap small cap hundred அப்படின்னா நூறு கோடிக்கு கீழே இருக்கக்கூடிய கம்பெனி, மிட் கேப் ஹண்ட்ரட் நூறு கோடியிலேருந்து பத்தாயிரம் கோடிக்கு இடையில இருக்கக்கூடிய கம்பெனி, இந்த ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் நாலு லட்சம் கம்பெனிகள் இன்றைக்கி ஒளிந்து விட்டது, அழிந்து விட்டது. அது மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய கம்பெனிகள் ஜிஎஸ்டி அமுல்படுத்திய பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே இருந்த அது கம்பெனியினுடைய வர்த்தகம் இன்றைக்கி கீழே வந்துருச்சு, இப்படி வந்துருச்சு. அப்போ சிறு சிறு குறுந்தொழில்கள் ஒழியும் பொழுது இன்றைக்கி ஐம்பது மில்லியன்லேருந்து கிட்டத்தட்ட எழுபது மில்லியன் மக்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுப்பது இந்த சிறு குறும் குறுந்தொழில்கள் தான். இதில் எல்லா மூ கிட்டத்தட்ட மூணு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் தொழில்கள் ஒழிந்து விட்டது, அழிந்து விட்டது. அதற்கு மேலே இருக்கக்கூடிய தொழில்கள் இன்றைக்கு தன்னுடைய உற்பத்தி திறனை இழந்து தன்னுடைய வீழ்ச்சியை சந்தித்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த ப சிதம்பரத்தினுடைய மக்கள் விரோத கொள்கையை முழுவதுமாக அமல்படுத்துகிறவர் மோடியாக இருக்கும் பொழுது, ப சிதம்பரத்தை தேர்தல் அறிக்கை எழுதுபவராக வைத்திருக்கக்கூடிய ராகுல் காந்தி தலைமையில் இயங்கக்கூடிய காங்கிரஸ் அரசு எப்படி மோடிக்கு மாற்றான அரசாக இருக்கும்? மோடி எதுக்கு இப்போ மாற்றணும்னு நினைக்கிறீங்க? அப்போ உங்கள் கொள்கையை தானே மோடி செயல்படுத்திகிட்டு இருக்காரு. அப்போ ப சிதம்பரத்தை பக்கத்தில் வைத்துக்கொண்டு மோடிக்கு எதிரான பிஜேபியை ஒழிக்கக்கூடிய மாற்று அரசை எப்படி காங்கிரஸ் கொடுக்க முடியும் என்ற கேள்விக்கு இதுவரை ஸ்டாலினிடமிருந்து எந்த பதிலாவது இருக்கா? இல்லை ஸ்டாலின் வந்து இதில் வந்து ப சிதம்பரத்தினுடைய மக்கள் விரோத கொள்கையில் நீக்கி தேர்தல் அறிக்கையை வெளியிட காங்கிரஸை செயல்படுத்த முடியுமா? இன்றைக்கி வந்து ஜிஎஸ்டியை ஜிஎஸ்டியை வந்து ஜிஎஸ்டியில் முப்பது சதவீதம் வெளிநாட்டு பேங்க்கில் வந்து வங்கிகளில் வந்து முப்பது சதவீதத்தை போய் மாதம் மாதம் ஸ்டோர் பண்ணுறாங்க. அதாவது முப்பதாயிரம் கோடி, குறைஞ்சது முப்பதாயிரம் கோடி வெளிநாட்டு வங்கியில் இருக்குது. அப்போ வெளிநாட்டு வங்கியில் போடுறது எப்படி போகிறாங்க தெரியுமா உங்களுக்கு? இதை செய்தவர் சிதம்பரம், இதை அமல்படுத்தியவர் மோடி. அதாவது ஐம்பது சதவீதம் மத்திய மாநில அரசு பிரிச்சுக்குது, இருபது சதவீதம் மத்திய பேங்க்கில் இருக்குது, இந்தியாவுடைய வங்கிகளில் இருக்குது, முப்பது சதவீதம் வெளிநாட்டு வங்கிகளில், குறிப்பாக அமெரிக்கன் வங்கிகளில் இருக்குது. அப்போ இது என்ன பண்ணுறான், எந்த கார்ப்பரேட் மோடி அரசிற்கு தலை சாய்க்கவில்லையோ செவி சாய்க்கவில்லையோ அந்த கார்ப்பரேட்டை இந்த முப்பது சதவீதம் வெளிநாட்டு வங்கிகளில் போய் அவங்கள வந்து அவங்களுடைய ஜிஎஸ்டி கட்டுவதற்குரிய ஒட்டுமொத்த கணக்கை அங்கே கொண்டு போட்டுறாங்க. போட்டதுனால என்ன பண்ணுது, எந்த ஜிஎஸ்டி எந்த கம்பெனி அதிகமான வரி கட்டுகிறது என்ற அந்த அமெரிக்க கம்பெனிகள் பார்த்து அமெரிக்க அரசாங்கம் இறக்குமதி வரியாக பத்து சதவீதம் இருந்ததை முப்பது சதவீதமாக ஏற்றுகிறது. மோடி அரசிற்கு செவிகூடாத கார்ப்பரேட்டுகள் இன்றைக்கு எழுநூற்றம்பது ரூபா ஸ்டாக்கில் ஷேர் மார்க்கெட்டு ப்ரைஸ்லேருந்து நூற்றம்பது ரூபாய்க்கு கீழே விழுந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? காரணம், மோடிக்கு தேவையான கார்ப்பரேட்டுக்கு அவர் சப்போர்ட் செய்கிறார், மோடிக்கு காது கொடுக்காத நேர்மையான கார்ப்பரேட்டை ஒழிக்கிறார். அப்போ கார்ப்பரேட்லேயுமே வித்தியாசம் பார்க்கக்கூடியவராக ப சிதம்பரம் எப்படி பார்த்தாரோ அதே தான் மோடியும் பார்க்கிறார். அப்போ காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கு என்ன வித்தியாசம்? வித்தியாசமே இல்லை. இதில் என்ன வந்து உங்களுக்கு ஒரு போட்டி, இவனுக்கு ஒரு போட்டி, பிஜேபிக்கு எதிராக காங்கிரஸ், காங்கிரஸுக்கு எதிராக பிஜேபின்னு ஒரு கூட்டணி. வெக்கம் இல்லை இதுக்கு ஒரு கூட்டணியா? இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள், திராவிட கட்சிகள், திமுக ஒரு கூட்டணி, அதிமுக ஒரு கூட்டணி. இன்றைக்கி மாநில சுயாட்சியை ஒட்டுமொத்தமாக காலில் போட்டு மிதித்தது மோடி அரசு. நீட்டை கொண்டு வந்து இன்னைக்கு டாக்டர் ஆகக்கூடிய கனவுகளை, தமிழகத்தினுடைய இளம் குழந்தைகளது கனவுகளை இன்னைக்கு வெட்டி எறிந்தது மோடி அரசு. இன்னைக்கு அதை தடுக்க வழி இல்லாத அதிமுக அரசு ஜெயலலிதா அவர்கள் கொள்கையை மீறி இன்னைக்கு காலில் விழுந்து கிடக்கிறது அதிமுக அரசு. அடுத்து எல்லா வகையிலையும் இது இது மட்டும் இல்லை, அனைத்து துறைகள்லையும் மோடி அரசு மாநில சுயாட்சியை கழுத்தை நெரிக்கிறது, மாநில அரசின் அதிகாரங்களை பறிக்கிறது என்று சொன்னால், இப்படிப்பட்ட ஏங்க ஒரு அஞ்சாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்புக்கு கூட பொது தேர்வு கொண்டு வரணும்னா நீ என்ன கல்விக் கொள்கையை அடாப்ட் பண்ணுற? நீ உனக்கு இப்போ உனக்கு வந்து ஒழுங்கு ஆட்சி செய்ய தெரியலனா அதனுடைய பழியை வந்து சிறு மாணவர்கள் தலையில் போடுவியா நீ? அதை நீ ஏற்றுக்குவியா நீ? இந்த செங்கோட்டையன் அவர்கள் சொல்கிறாரு, நாங்கள் வந்து எட்டாம் வகுப்புக்கும் அஞ்சாம் வகுப்புக்கும் பொது தேர்தல் இந்த ஆண்டில் கிடையாது. அவர் சொல்லிட்டார், இந்த ஆண்டில் கிடையாது. அப்போ அடுத்த ஆண்டு ஜெயித்த பிறகு தேர்தலில் ஓட்டு வாங்கி மக்களை ஏமாற்றி ஜெயித்த பிறகு நீங்கள் மோடி அரசு வந்து ஐந்தாம் வகுப்புக்கும் எட்டாம் வகுப்புக்கும் பொது தேர்வு வைன்னு சொன்னால் நீ கேட்டுருவியா? அப்போ நீ அடிமை அரசாங்கம் தானே, உனக்கு எதுக்கு அவன் ஓட்டு போடணும்? உனக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? திமுக பி ப சிதம்பரத்தை தூக்கி எறிய முடியுமா உன்னால்? திமுகவால் ப சிதம்பரத்தினுடைய கொள்கைகள், மக்கள் விரோத கொள்கைகளை தூக்கி எறிய முடியுமா திமுகவால்? தூக்கி எறிஞ்சிட்டு நீ காங்கிரஸை நீ சொல்கிறபடி ஆட்டி வைக்க முடியுமா? கூட்டணியுடைய தலைமையில் பொறுப்பில் இருக்கக்கூடிய திமுக செய்ய முடியுமா? அதிமுகவால் வந்து இன்னைக்கு வந்து பிஜேபி கூட்டணி தான் தலைமை கூட்டணின்னு சொல்கிறாங்களே, அமித்ஷா வந்து சொல்கிறாரு, அதை வந்து கையை கும்பிட்டுட்டு இப்படி உட்கார்ந்துட்டு கேட்குறாரு ஓபிஎஸ் அவர்கள், உங்களால் எழு எதிர்த்து பேச முடியுமா? ரெண்டுமே முடியாது. இப்போ உங்களை பார்த்து இன்னைக்கு நாடு சிரிக்குது. இன்னைக்கு மக்கள் வந்து உங்களை பார்த்து காரி உமிழாத குறையில் இருக்காங்க. அப்போ இப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் இருக்கும் பொழுது எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் ஓட்டு கேட்க வரப்போறீங்க? யாருக்கு ஓட்டு போடுறது இன்னைக்கு? மற்ற கட்சிகள் எல்லாம் ஒன்றா, அதாவது உங்கள் ரெண்டு பேருடைய ஊழல் ஆட்சிகளை, லஞ்ச லாவண்ய ஆட்சிகளை உங்களுக்கான ஊழல் கொள்ளையடிப்பதற்கு ஆன வாய்ப்பாக இந்த தேர்தலை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை நீங்கள் பார்க்கும் பொழுது, இதுக்கு எதிர்த்து போராடி கொண்டிருக்க கட்சிகள் உங்களுடைய பணத்தை வாங்கிட்டு கூட்டணி வைக்கிறாங்களே, ஐநூறு கோடி பரிமாற்றம் பண்ணப்பட்டு விட்டது என்று சொல்கிறார்கள், நூறு கோடி டிமாண்ட் பண்ணுறாங்கன்றாங்க, இரநூறு கோடி டிமாண்ட் பண்ணுறாங்க கூட்டணி வைப்பதற்கு என்று சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன லட்சணத்தில் போய் காசுக்கு ஓட்டுக்கு பா காசு வாங்காத நீங்கள் எந்த லட்சணத்தில் போய் நீங்கள் சொல்லுவீங்க? காசு கொடுத்தா நீங்கள் வாங்கக்கூடாதுன்னு நீங்கள் மட்டும் கூட்டணிக்கு காசு வாங்கிக்கிறவங்க, மக்கள் வந்து ஓட்டுக்கு பணம் வாங்க மாட்டேன் வாங்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? உங்களுக்கு சொல்வதற்கு எந்த தார்மீக உரிமை இருக்கிறது? இல்லை. அப்போ ரெண்டு கூட்டணியுமே இன்றைக்கு மக்கள் நம்பிக்கை இழந்து காணப்படுகிறது. நூறு சதவீதம் ஓட்டு போடுங்கள் என்று மக்களிடம் நாம் சொல்ல வேண்டிய நிலையில் நாம் சொல்கிறோம் என்று சொன்னால், யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்று மக்கள் கேட்டால் நாம் யாருக்கு ஓட்டு போட சொல்றது?
எதிர்த்து நிற்கக்கூடிய அத்துணை பேருமே இன்னைக்கு தலைக்கணமும் ஈகோவை ஈகோ வச்சுக்கிட்டு நான் தனியாக தான் நிற்பேன், நான் தனியாக தான் நிற்பேன் நிற்கிறீங்களே, தனியாக நின்று இந்த ரெண்டு பேருடைய ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, பணத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, ஊடகத்தை கையில் வைத்திருக்க கொண்டு இருக்கக்கூடிய, ஜாதியை மதத்தை கையில் வைத்திருக்க கொண்டு இருக்கக்கூடிய இந்த கூட்டணிகளை எதிர்த்து தனியாக நின்று போராடி வெற்றி பெற்று விட முடியுமா? ஒருத்தராலே முடியாது. அப்போ நூறு சதவீதம் வாக்கு செலுத்துங்கள் என்று மக்களை நாம் எந்த தார்மீக அடிப்படையில் கேட்க முடியும்? இவர்களுக்கு மாற்று யார் என்பதை நாம் எப்படி சொல்றது? ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டு அந்த கொள்கையில் ஒரு அணியாக திரண்டு நிற்கக்கூடிய எந்த கூட்டணியுமே இன்னைக்கு மக்கள் முன்னால் இல்லையே. இவர்களை எப்படி இந்த மக்கள் நம்பி ஓட்டு போடுவாங்க? வேலை வாய்ப்பு இல்லாமல் இன்னைக்கு தெருவில் ஸ்விக்கியில் ஊபர் ஈட்ஸில் என்ஜினியரிங் படித்து முடிச்சுட்டு சாம்பார் இட்லி விற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இளைஞனுக்கு என்ன வாழ்வு? எலிக்கறி சாப்பிட்டு தலைநகரில், டெல்லி தலைநகரில் நிர்வாணமாக பிச்சை எடுத்து உங்களை காலில் விழுந்து கேட்டுக்கொண்ட அந்த விவசாயிகளுக்கு வாழ்வுக்கு என்ன வழி? விவசாயிகளுக்கு என்ன வழி? மூணு லட்சம் ஐம்பத்தையாயிரம் தொழில் நிறுவனங்கள் தமிழகத்தில் மட்டுமே மூடப்பட்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பை இழந்திருக்கிறார்கள். இன்னைக்கு திருப்பூர் அழிவின் விளிம்பில் இருக்கிறது. திருப்பூரில் அடுத்த எப்போ நடக்கும் தெரியாது. திருப்பூரில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஊடுருவல் நடக்குது. பாகிஸ்தான் பங்களாதேசிலிருந்து பாகிஸ்தானுடைய நபர்கள் ஊடுருவிக்கிறார்கள், பங்களாதேசனுடைய நபர்கள் ஊடுருவிக்கிறார்கள், ஆப்பிரிக்காவிலிருந்து ஊடுருவி இங்கே ட்ரக் விற்கப்படுகிறது. திருப்பூர் நாம் நாற்பதாயிரம் கோடி வருமானத்தை வருட வருடம் ஈட்டி கொடுக்கக்கூடிய திருப்பூர் இன்றைக்கு குடியின் பிடியில் இன்றைக்கு தமிழக தொழிலாளர்களும் மலையாள தொழிலாளர்களும் வடமாநில தொழிலாளர்களும் இன்றைக்கு அழிந்து போகிற நிலைமையில் அங்கு ஒரு மத கலவரம் உருவாகி ஒரு குண்டு வெடிப்பு நடந்தால் இன்றைக்கு திருப்பூரில் வெளிநாடுகளிலிருந்து எந்த நாடும் திருப்பூரில் ஆர்டர் கொடுக்காது. நாற்பதாயிரம் கோடி கம்பெனியினுடைய நிலைமை இன்னைக்கு வீழ்ந்து போகக்கூடிய நிலைமையில் இருக்குது. தமிழக ஆட்சியாளர்களுக்கு இது தெரியுமா? மத்திய ஆட்சியாளர்களுக்கு இது தெரியுமா? அங்கு வந்த மோடிக்கு இது தெரியுமா? இதற்கு ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாதவர்கள் திருப்பூரில் போய் எந்த தைரியத்தில் ஓட்டு கேட்பாங்க? எட்டு லட்சம் தொழிலாளர்கள், சிவகாசி பட்டாசு தொழிலாளர்கள் தங்கள் வாழ் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒருத்தன் போய் கேஸ் போட்டான் டெல்லியில். டெல்லியில் வந்து டிசம்பர், அதாவது நவம்பர் டிசம்பரில் வந்து காற்று மாசு அதிகமாக போகுதுன்னா பஞ்சாப்லையும் ஹரியானா இருக்கக்கூடிய விவசாயிகள் எரிக்கக்கூடிய அந்த விவசாய கழிவுகளால் வரக்கூடிய புகைகள், வாகனத்தில் வரக்கூடிய புகைகள், தொழிற்சாலையில் வரக்கூடிய புகைகள் டெய்லி வந்துக்கிட்டு இருக்கு. டெய்லி வாகனத்தில் புகைகள் இருக்குது, பொல்யூட்டன்ட் வருது. டெய்லி வரக்கூடிய பொல்யூட்டன்ட் உங்களால் கட்டுப்படுத்த முடியுமா? ஒரு நாள் போடக்கூடிய வேட்டு இந்த இந்தியாவையே பொல்யூஷன் மாசுபடுத்தி விட்டது என்று சொல்லி ஒரு நீதிபதி நீதித்துறையை வைத்து ஒரு எட்டு லட்சம் தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கிய இந்த ஒரு அரசு அதற்கு மாற்று சட்டத்தை கொண்டு வரல. நீ கிரீன் பட்டாசு கொடுன்னு சொல்கிற, கிரீன் பட்டாசு உலகத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பரீட்சாத்த முறையில் ஆராய்ச்சி முறையில் இருக்குது. எங்கே இருக்குது கிரீன் பட்டாசு? கிரீன் பட்டாசை கொடுத்து உருவாக்கி விட்டுட்டு நீ பண்ணால் அது வரைக்கும் அவன் அந்த தொழிலாளி செத்து போவானே, அந்த தொழிலாளிக்கு என்ன வாழ்வு? அங்கே இருக்கக்கூடிய சிறு குறு தொழில்கள் எப்படி பிழைக்கும்? இந்த கேள்விக்கு பதிலை யார் சொன்னது? தமிழக அரசு சொன்னதா, இல்லை மத்திய அரசு சொன்னதா? நிர்மலா சீதாராமன் சொன்னாரா? பொன் ராதாகிருஷ்ணன் சொன்னாரா? இல்லை பிஜேபி அரசு சொன்னதா? யார் சொன்னாங்க? இந்த கேள்விகளுக்கு என்ன பதில்? இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலை இல்லாமல் தெருவில் நிற்கிறானே, அவனுக்கு என்ன வாழ்க்கைக்கு வழி என்ன இருக்குது? என்ன வழி ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க? டாக்டர் கனவுல படிக்கக்கூடிய ஐம்பது சதவீத இளைஞர்கள், பள்ளியில் படிக்கக்கூடிய இளைஞர்கள் டாக்டர் ஆகணும்னு கை தூக்குறாங்க. ஆனால் ஒருத்தருக்கும் இடம் கிடைக்கலையே தமிழகத்தில், படிப்பதற்கு வாய்ப்பு இல்லையே. இத்தனை எண்ணங்களையும் கனவுகளையும் லட்சியங்களையும் உடைத்தெறிந்து விட்டு இன்னைக்கு கூட்டணின்னு வந்து நிற்கிறீங்களே. எங்கள் கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க, எங்கள் கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறீங்களா? அதை மீடியா, அதாவது இந்த கூட்டணி அந்த கூட்டணி பிரேக்கிங் நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்கியே. எந்த கூட்டணியை நம்பியா நாங்கள் நிற்கிறது? யாருக்கு ஓட்டு போடுறது? எந்த கொள்கையை சார்ந்த கூட்டணி இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். கூட்டணி அனௌன்ஸ்மெண்ட் வந்தது, ஏ அதிமுகவில் வந்தது, பிஜேபியில் வந்தது, பாமகவில் வந்துச்சு, திமுகவில் வந்து காங்கிரஸில் வந்தது. எந்த கூட்டணி இந்த கொள்கையில் நாங்கள் போட்டி போடுறோம்னு சொன்னது சொல்லுங்க பார்ப்போம். எந்த கூட்டணி சொன்னது? ஒரு கூட்டணி சொல்லலையே. சீட்டு இந்த சீட்டில் சேர்ந்தா நம்மெல்லாம் சேர்ந்தா வெக்கம் கெட்டு போய் ரெண்டு பேரும் நாரச நடையில் பேசின ரெண்டு கட்சிகள் ஒன்றா சேருது. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தால் எங்கள் ஜாதியை சேர்ந்தவர்கள், மதத்தை சேர்ந்தவர்கள், கட்சியை சேர்ந்தவர்கள் நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஓட்டு போட்டு பதவிக்கு வந்துடுவோம். நீ பதவிக்கு வந்துடுவ, நாங்கள்லாம் தெருவுக்கு போயிடுவோம். படித்தவன் தெருவுக்கு போகணும், விவசாயி தெருவுக்கு போகணும், தொழிலாளி தெருவுக்கு போகணும். ஆனால் உனக்கு ஓட்டு மட்டும் போடணும். என்னையா நியாயம் இது? இதை கேட்கறதுக்கே ஆள் இல்லையா? மக்கள் எதுக்கு ஓட்டு போடணும்? ஒன்றா நிற்க வேண்டியவர்கள் பிரிந்து கிடக்கிறார்கள். கெட்டவர்கள் அனைவரும் ஒன்று சேர்கிறார்கள், நல்லவர்கள் அனைவரும் பிரிந்து கிடக்கிறாங்க. என்றைக்கு நல்லவர்கள் ஒன்றாக சேர்ந்து எதிர்த்து நிற்கிறாங்களோ கட்சிக்காரன் ஓட்டு போட தேவையில்லை. மதத்தின் மதத்தை, ஜாதியை, இனத்தை வைத்து ஓட்டு கேட்பவர்களுக்கு ஓட்டு தேவையில்லை. ஆனால் மாற்றத்திற்காக இருக்கக்கூடிய இளைஞர்கள், மாற்றத்திற்காக போராடிய அமைப்புகள், மாற்றத்திற்காக போராடிய கட்சிகள் ஒன்றாக ஒரு கொள்கையை எடுத்து, நிலைப்பாட்டை எடுத்து ஒன்றாக நின்றால் ஓட்டு போடாமல் இருக்கிற ஒன்றரை கோடி மக்களும் புதிய வாக்காளர்களும் பொதுமக்களும் ஆகிய ஒரு கோடி பேரும் ரெண்டரை கோடி பேர் சேர்ந்தா இந்த சில்லறை கூட்டணிகளை ஜாதியால், இனத்தால், மதத்தால், ஊழலால், லஞ்சத்தால் சேர்ந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பவாத கூட்டணிகளை எதிர்த்து நின்று நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு இருக்கிறது. இந்த வாய்ப்பை நாம் மக்களுக்கு கொடுக்க தவறினால் கண்டிப்பாக அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு அவர்களுக்கான அது வாய்ப்பு, நாம் அது இழந்த வாய்ப்பு, நாம் மக்களுக்கு செய்யும் துரோகமாக அது பார்க்கப்படும்.
இது வரைக்கும் சார் ரொம்ப தெளிவான முறையில் மக்களோட சந்தேகம், அதுபோல் இன்றைய நிலைமைகள், மத்திய மாநில அரசுகள் நடந்து முடிஞ்ச இந்த போர் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம், தீவிரவாத தாக்குதல் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நம்ம விரிவாக நீங்கள் வந்து நம்மளோட நேயர்களுக்கு சொன்னீங்க. மிக்க நன்றி உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. மீண்டும் ஒரு சந்திப்போம். வணக்கம் சார்.
மிக்க நன்றி, வாழ்த்துக்கள். puthiya parimaanam நேயர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிடித்திருந்தால் Subscribe பண்ணுங்கள், LIKE பன்னுங்க, SHARE பன்னுங்க. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா LIKE பன்னுங்க, SHARE பன்னுங்க, SUBSCRIBE பன்னுங்க.